ஏண்டா ஏண்டா ஏண்டா?
புடிச்சுக்க புடிச்சுக்க. வேலு வேலு வேலு.
மச்சான் பேசாதீங்க.
வாங்க எல்லாம் இதெல்லாம் சிக்கனும்னு பாரு. வாயில பேச்சுறதோட வச்சுக்கணும், மேல கைய வச்சு கொண்டு போடுவேன்.
மண்டை கோளாறு.
ஏண்டா யாரா யாரா பார்த்து யாரா அண்ணே?
நான் உன்னை கேன புட்டுனா கூப்பிட்டேன்.
ஏய்
அண்ணா இருக்கும் உட்காரு சாமி, உட்கார் தம்பி. என்னமோ கோமாளி அடிக்க இல்ல இல்ல என்னமோ கோமாளி இப்படி ஓங்கி அடிக்கிறாங்களே அப்படின்னு அது பாக்குது.
அந்த பாப்பா கல் எடுத்தா அடிச்சு விட மாட்டேங்குது. ஆ ஆ
அப்படிதான் சாமி, கவலைப்படாத.
டேய்
கோமாளி யாராவது கை தொட்டு அடிக்கிறாங்களா அவங்களாம் காலையில் தாரமங்கலம் போகக்குள்ள
தாரமங்கலம் வந்துடுவியா நீ?
எல்லாம் ஆயா பார்த்துக்குவா பேச்ச.
நான் போய் தாயலி. ஏய்
நாளைக்கு வேற நாடகம் இருக்குது.
ஆமாங்க.
அண்ணாங்கிரியே, நீ நான் ஒட்டிட்டு பிறந்தமா இல்ல ஒரு தாய் மக்களா இல்ல சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்களா?
ஆ இல்ல இல்ல இல்ல.
எப்படி அண்ணே?
ஓ யாருக்காரா அண்ணன்?
அர்றா அண்ணே.
ஆ தம்பி,
யான்
நான் செத்த ஓப்ப
ஏன்டா
இல்லடா சித்தப்பா அண்ணன்.
அர்றா சித்தப்பா சித்தப்பா சித்தப்பாங்கிறியே.
ஆ
ஓ சின்ன மாலை தான் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தனா பார்த்தனா பார்த்தனா.
இல்ல உக்காந்து தான் ஓத்தனாங்கிற.
ஏன்டா எப்படிடா சித்தப்பன்?
ஓ யாருக்காரா சித்தப்பங்கிற?
உங்க அப்பனுக்கு பிறகுதான் பிறந்தனா இல்ல உங்க அப்பன் எனக்கு முன்னதான் பிறந்தாரா?
ஆ இல்ல என் மூஞ்சி உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குதா?
எப்படிடா சித்தப்பன்? ஆ அர்றா சித்தப்பன்.
யாருக்காரா சித்தப்பை? ஆள் தான் நாலடி.
ஆ எப்படி?
என் மூஞ்சி எப்படி இருக்குது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்டம் இருக்குது என் மூஞ்சி.
ஆமா, கழுத்து மட்டும் தான் முளைக்கல.
இல்லைன்னா போச்சு.
சூப்பர்.
உன் மூஞ்சி எப்படி இருக்குது?
எப்படி?
மாங்குப்பிட்டும் முத்தநாய்க்கு பிடிக்க போட்ட தார்வாட இருக்குதுடா.
ஆ எப்ப மூஞ்ச பார்த்து பேசுறான் பாப்பா.
படம் நடிக்கிறாரு,
காலை காலையில ஐம்பத்தையாயிரம் கொடுத்துரு ஒழுங்கா.
திரைப்படம் திரைப்படம் நடிக்கிறாரு அரவிந்த் சாமி.
ஆ சரி, எப்படி?
அவர் மூஞ்சாட்டம் என் மூஞ்சிக்குது. உன் மூஞ்சி எப்படி இருக்குது? செங்கல் சோழிக்கு பன்னெண்டு மம்டி ஆட்டம்.
ஏன்டாயா ஆறு மூஞ்சிரா பிடிக்குது?
பத்தாளுக்காரர பத்தாளுக்காரா என்ன என்ன சொன்னாலும் நாய் புள்ளி கடிச்சு அடிக்கிறான்.
ஆ
ஏய் நவண்ட.
நவண்ட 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 கடிச்சுக்கிட்டு அடிக்கிறாரு சொல்ல.
சரியான கோவக்கார பையன் நாட்டங்குது.
ஆமா, முடிச்ச உரிச்சு விடுவேன்,
ஆமா ஆமா.
ஓய்
முடிச்சுக்கிட்டுனா உரிச்சு விடுவேன்.
என்ன உத்தியாச்சா இல்ல உரிச்சிருப்பாங்க. கறி குழம்பு தான் சோறு போட்டேன். கடையில காலையில வெட்டியாச்சு இல்ல, அப்படி போட் பண்ணி தான் வந்து உரிச்சு கொடுத்துருப்பாங்க.
என்னது?
செம்பளி கடாய்க்கு அறுநூறு, வெள்ளாட்டு கடாய்க்கு எழுநூறு.
ஏன்டா நான் என்ன தோல் தோல் உரிக்கிறாளா?
என்னத்தரா உரிப்ப?
உன் தோலை உரிச்சு போடுவேன்.
ஏன் தோலை உரிச்சா நாய் கூட திங்காதடா.
ஆ
எப்படி ஆட்டுக்கறி கோழிக்கறி எல்லா கறியும் நாம திங்குறோம். கறிச்சா நம்ம கறி இந்த மண்ணு தானா திங்குது.
சுத்தப்பானால எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஆ
ஒருவேளை வயிற்று ரொம்ப அதிகமாட்டங்குது.
ஆ
இப்ப கூப்பிடுறேன் பார்.
கூப்பிடு கூப்பிடு.
ஆ ஓ தாத்தா ஓ தாத்தா ஓ தாத்தா.
ஏன்டா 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 தாயே அன்னைக்கு தான் சொன்ன.
எங்கண்ணா காணோம்னா
ஏப்பா தாத்தாங்கிறான்லப்பா, கோயிந்தா கேட்க மாட்டியாதனா?
என்ன தடி ஓடிட்டே நடக்கிறேன்.
ஏய்
ஏன் புழுக்கார கோயிட்டா? நான் என்ன சொன்ன, அவனை தாத்தான்னு தானே கூப்பிட்டேன். அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா எல்லாம் கூப்பிட்டேன். இப்படிதான் என்ன கூப்பிடாதுன்னு சொல்லிவிட்டான். சரி ஒரு மறுக்கதையா தாத்தான்னு கூப்பிட்டேன், அதுக்கும் அடிக்கிறான்பா.
ஏய் தாத்தாங்கிறிய, நான் என்ன தடி போட்டுட்டு இருக்கிறனா?
ஆ ம் ஆ ஆ
இல்ல தலை தான் நரிச்சிருக்குதா? இல்ல உங்க பாட்டியை தான் கட்டி இருக்கிறனா?
ஆ
இல்ல உங்க அப்பனை தான் பெத்தனா? இல்ல உங்க அம்மால தான் பெத்தனா?
யார் யாரா தாத்தை?
யாரா தாத்தன்?
மத்தாளக்காரர எதை சொன்னாலும் அடிக்கிறார்.
ஆ
நான் ஈடு தப்பிக்கணும்.
ஆமா, இது என்ன வருஷம்?
எப்படி? நானு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் காலம் வந்துருச்சு.
ரைட்.
அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சு கூப்பிட.
நூத்துல ஒரு வார்த்தை சொன்னாலும் நல்லதா சொன்னார் நம்ம மத்தாளக்காரரு.
ஆ ஆ
மணி பதினோரு மணி
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலம்
ஆமா,
முப்பத்தஞ்சு நிமிஷம்.
எப்படி?
இதுதான் கம்பு ஓட்ட காலம்.
அண்ணா அண்ணா பேசாதண்ணா.
கம்ப்யூட்டர் காலம் இல்ல, கம்ப்யூட்டரும் இல்லை, சோள பூட்டையும் இல்லை.
ஆ ஆ
இருக்கிறது கை வச்சு மூணே வெள்ளாம தான்.
என்னங்க?
ஒன்று அவரை கொட்டை, இன்னொன்று சோளம், ஏதோ காய்ச்சி கறியும் கடலை கொட்டை போடுறாங்க.
ஆ சோளம்
மீதி பூரா வெள்ளாமே செத்து போச்சு. எப்படி?
தண்ணி கொட்டை.
ஆ உன் வய கூதி கொட்டக்குதுங்க.
ஆ
காராமணி காராமணின்னு சொன்னா தான் எனக்கு தெரியும்.
ஆ இல்ல நாங்க தண்ணி கொட்டை.
கழனி கொட்டை, மொச்ச பயிர், ஆ அது ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆமா. ஆ சரி விடு சரி விடு.
அது இப்போ நான் முதலாம் சரி இருக்கட்டும். அது எடுத்து நான் போயிட்டா இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே.
காலமோ கம்ப்யூட்டர் காலம்.
காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆ ஆமா.
இது எப்படியோ நீ பல விதமா போகுது.
ஆ
Computer, laptop, cellphone, internet, email, TikTok, Facebook.
email, Facebook.
தாத்தா பாட்டி பொழைச்ச காலத்துல அடுப்புக்கறி எடுத்து ஒன்று ரெண்டு செவுத்துல எழுதி கணக்கு போட்டாங்க.
ஆ சரி.
அப்புறம் காகித பென்சில் வந்துச்சு, அப்புறம் பேனா வந்துச்சு.
ஆ ஆ
இன்னைக்கு உலகமே இன்னைக்கு செல்லில் அடங்கி போயிடுச்சு. எல்லாம் இது இருந்தா எல்லாம் பண்ணலாம்.
அது என்ன இப்படி? எப்ப செல்லு இருந்தா ஒண்ணு கொடுங்கப்பா, அதையாவது நீ வீட்டு கிடக்கணும். இந்தா ஏதாச்சும் நீ.
எனக்கு அது ஒரு பாடையும் தெரியாது. கண்ணனூர் மாதிரி சத்தியமா.
ஆ ஆ ஆமா, நோக்கியா பழைய மாடல போனு.
ஃபோன் வந்தால் பேசுவேன், இல்லைன்னா எடுத்து செஞ்சு போயிடுவேன் நான். ஆ இந்த பலா போன கம்ப்யூட்டர் காலத்தில் ஏழு எட்டு லட்ச ரூபா செலவு செஞ்சு ஒரு மனுஷன் நம்ம கல்யாணம் பண்ணுறோம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அதாவது நாம கணவன் மனைவி ஒரு சந்தோஷமா பேசிக்கலாம்னு சொல்லி ஆளுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா போட்டு ஆளுக்கு ஒரு செல்லு வாங்கிக்கிறோம்.
சரி.
அந்த பலா போன செல்லில் தான் நீ உலகமே போயிடுச்சு நாசமா.
எப்படி?
என்ன பண்றோம்?
ஆ
ஏழு எட்டு லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணது நானு.
நீயே.
உதாரணத்துக்கு என் பொண்டாட்டியே சொல்றேன், அடுத்தவங்க சொன்னா ஜீவன் அடிப்பாங்க.
சரி சரி. ஆ
ஏழு எட்டு லட்ச ரூபா செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணது நானு.
நீயே
முப்பதாயிரம் ரூபா போட்டு வாங்கி கொடுத்தா என் பொண்டாட்டிக்கு போனு.
போன.
என்ன பண்றான்?
ஆ
ஒரு வாரம் நல்லா என்கிட்ட பேசினான்.
ஆ ஆ ஆ
என்ன ஊர்ல கூத்து, எங்க நாடகம், சாப்பிட்டியா இல்லையா?
பேக்க அடிச்சு விட்டியா அப்படின்னு ஒரு வாரம் நல்லா பேசினா சந்தோஷமா இருந்தேன்.
சரி. ஆ
பதினஞ்சு நாளா போனுங்கானு ஒரு புட்டையும் காணும் தெரியல.
ஏன் என்னாச்சு?
நானும் நாடகம் ஆடிக்கிட்டு சரியா கண்டுக்கல. போன வாரம் பெண்ணாகரத்துல வாடா பெண்ணாகரத்துல மழை வந்து கூத்து நின்று போச்சு.
சரி. ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு மணிக்கு செலவு கொண்டாந்து நம்ம தாரமங்கலத்துல இறக்கி விட்டாரு. நானும் வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ
அந்த ஒரு மணிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறான், முப்பதாயிரம் வாங்கி கொடுத்துட்ட டச்சு செல்லு அதை அப்படி செல்லு மேல ஆட் பண்ணி வச்சுட்டான்.
ஆமா. ஆ ஆ
கேமரா ஓடிட்டு இருக்குது. சாய்கிட்டு சீலை பாடி புறா எல்லாம் அவுத்து பெட்டு கட்டு மேல போட்டான்.
சரி.
இவன் செல்லுக்கு முன்ன நின்னு என்ன பண்றான், மணக்கு மல்லிகை மஞ்சத்தீல் இருக்குது, கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்குது மாமா அப்படின்னு செல்லு முன்ன நின்று இவ ஆட்டுறான்.
என்ன பண்ற? ஓ, உங்க பொண்டாட்டி ஆறா
வாயால வாக்க டேய் டேய் உன்னடா அவளை ஆ என்ன டேய் உன்னை சொல்லுடாடா அவளை சொல்றேன் உம்மால வாக்க ஏய் அட உன்னடா அவ சீலை சாயிட்டு பாவாடையில அவுத்து போட்டு அவன் இவன் இப்படி ஆட்டுறான் என் பொண்டாட்டி.
உங்க ஆயாலியா? சரி சரி. அவள ஏன்டா என்ன ஏன்டா பார்த்து சொல்ற? ஆ சரி.
எவனே தெரியலடா, அவனை நான் பார்த்ததே இல்லை.
ஆ ஆ
சிரிச்சு மயக்கும் சின்ன பொண்ணு உனக்கு எதுக்கு இப்படி குட்டியும் இருக்குது போமா அப்படின்னு அவன் ஆட்டிக்கிட்டு இருக்கிறான்.
போமா. அவன் ஆட்டுறான்.
ஏண்டா செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணணும் நானு, போன் வாங்கி கொடுத்தவன் நானு, அம்மனத்தோட இப்படி செல்லுக்கிட்டு ஆட்டிட்டு இருக்காள்.
ஓய், நீ நீ
இதெல்லாம் என்னடா, இதெல்லாம் என்ன
அண்ணா, இதுதானா டிக்டாக்கு? ஆ இது பண்ண லைக் விடுவோம்.
என்ன விடுவோம்? அவங்க வீட்டுக்காரன் பார்த்தா உங்க வீட்டுல பணம் விழுவாது.
ஏன் உங்க வீட்டுல விழுவுடா?
இதுதான் இந்த காலம்.
ஆமா,
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் கூப்பிடுறேன்.
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியா கூப்பிடணும்.
போயிட்டா கூப்பிட்டுட்டா சத்தமா பேசுறா கூப்பிட்டா சரி கூப்பிட்டா
கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா பேசணும்.
ஆ கூப்பிடுப்பா.
வாடா முத்துனா இப்படி வெளியே பிச்சைக்கார சோகத்தவன
ஏன்டா
விட்டானே.
ஏப்பா உன் கைய கையிலே புடிச்சிட்டான்பா.
வா உள்ள எத்தாப்பா எத்தா
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு பேரு புகழும் அருமையை பெருமை சேர்ந்த தண்டாயுத பாணி பழனி ஆண்டவர் இந்த மூன்று தெய்வத்திற்கும் திருவிழாவை பெருவிழாவாக முன்னிட்டு இன்று ஓர் நாள் இரவு சதுர்நாட்டியம் வைத்துள்ளார்கள்.
ஆ சரி. ஆ ஆமாங்க. ஆ உண்மை உண்மை.
அது மட்டுமா, சாப்பாடு போட்டாங்களே, எப்படி சாப்பாடு?
ஆ சரி.
கோமாளி தான் பொண்டாட்டி விட்டுட்டு ஒரு ஒரு மேய்ஞ்சிட்டு தெரியும். ஆமா.